சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பெருசாக இருக்கக்கூடியது தான் வந்து சேனக்கிழங்கு. இதை சிலர் கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கருணக்கிழங்குங்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் பிடி கருணைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சேனக்கிழங்குல தான் அந்த வறுவல் செஞ்சாக்கா நல்லாயிருக்கும். இதை என்ன பண்ணுறோன்னா ஒரு பீஸ் பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அது முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கொதி வந்த உடனே சிம்மில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ ஓரளவு நாக்கு அரிக்காது அந்த சேனக்கிழங்கு சாப்பிடும்போது, இல்லைன்னா அரிக்கும். அந்த அரிப்புத்தன்மை எடுக்கிறதுக்காக தான் தண்ணியை வடிகட்டி இருக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்பவும் அதை என்ன செய்கிறோன்னா ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டு அளவாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில அதுக்கான மசாலா என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் தேங்காய், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பட்டை, சோம்பு இவ்வளவும் சேர்த்து அதை அரைச்சி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சமாக சோம்பு பொடி, ஏன்னா ஏற்கனவே அதில் சோம்பு பொடி போட்டிருக்கிறேன் நான் அரைக்கிறதில், சோம்பு பொடி போட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலையையும் போட்டு இந்த அரைச்சிருக்கிற அந்த தேங்காய் விழுதையும் அதில் சேர்த்துக்கிறீங்க. சேர்த்ததுக்கப்புறமா அதில் நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி போட்டிருக்கிறேன். நீங்கள் கூட வேணுங்கிறவங்க கூட போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டுட்டு அதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். இந்த பூண்டோட வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு, நம்ம ஏற்கனவே சேனக்கிழங்கு வேகும்போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால இதில் ரொம்ப குறைவாகவே உப்பு போட்டால் போதுமானது. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த வேக வச்ச சேனக்கிழங்கு அதில் அப்படியே போடணும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது இருந்தாலும் பரவாயில்ல, அதோடு சேர்ந்து அது வற்றி வந்து அது நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா அந்த தண்ணி நல்லா வற்றிரும். இந்த கிழங்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கும். இது வந்து சாம்பார் கூட, தயிர் சாதம் கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.